இந்திய சட்டத்தின்படி பார் கவுன்சிலில் பதிந்து அவர் வழக்கறிஞராக அவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அதற்காக நாம் எல்லோரும் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சகோதரர் மகாராஜன் என்கிற அந்த பெயர்ல இவர் அந்த வழக்கறிஞர் பணியை செய்ய போகிறார். ஆண்டவர் இவர் இன்னும் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமீன். அரசு துறைகளில் இன்னும் அநேக நன்மைகளை அவர் தம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ளணும். அநேகருக்கு அவருடைய நல்ல சுபாவம் என்னன்னா, அவர் ஏழைகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நல்ல இரக்க குணம் படைத்த ஒரு சகோதரன், நம்முடைய திருச்சபையில நல்ல போதனையிலே சத்தியத்தில் இருக்கக்கூடியவர். ஆமீன். ஏழைகளுக்கு நல்ல உதவி செய்யக்கூடியவர். அந்த அரசு இந்த வழக்கு சம்பந்தமான காரியங்கள்லாம் ரொம்ப ஆலோசனை கொடுத்து ரொம்ப நல்லா உற்சாகமா செய்யக்கூடியவர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவருக்கு தன்னுடைய வாழ்விற்கு தேவையான ஆமீன் ஆசீர்வாதங்களை, பொருளாதாரங்களை, வருமானங்களை இந்த துறை அவர்களுக்கு பெற்றுத்தரட்டும். கர்த்தர் நன்மையானவைகளை அவர்கள் மூலமாக செய்யட்டும், அவர்களுக்கும் தேவன் செய்யட்டும். எல்லா கைகளை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருகச் செய்வேன் என்று எழுதியிருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினேழின் படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மகனுடைய சிரசின் மேல் வருவதாக. ஆண்டவரே, சட்டத்திலே இருக்கிற ஆண்டவரே நன்மைகளை தேசத்துக்கு கொண்டு வரத்தக்கதாய் விசேஷித்த ஞானமுள்ள ஆமேன் மனிதனாய் சகோதரனாய் தேசத்தில் விளங்கச் செய்யும்படியாக நாங்கள் ஜெபம் செய்கிறோம். தேவரீர் அப்படியே உம்முடைய மகனை ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. இவர் இந்த மகன் எங்கே நின்னாலும் எங்கே போனாலும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கவசம் கூடவே இருப்பதாக. தேவன் உம்முடைய மகனுக்கு ஆபிரகாமுக்கு இருந்தது போல நான் மகா பெரிய பெலனும் கேடகமுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுவதாக. ரேகாபா ரிஷே ஹந்துரா பலதனயாந்தரா. ஆசீர்வதிக்கிறோம். நாங்கள் சபையாராய் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய ஆண்டவரே உம்முடைய மகனாகிய பால் தேவதாசாகிய நான் ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்திருக்கிற தெய்வீக அதிகாரத்தின்படி ஆண்டவரே ஆமென் ஸ்தோத்திரம், நீங்க தந்த சத்திய வேதத்தின்படி போதித்து நடத்துகிற அந்த கிருபை பெற்றபடினால் மனதார ஆசீர்வதித்து அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். மிகுந்த பிரயோஜனம் உள்ள மனிதனாய் தேசத்திலும் சபையிலும் சமுதத்தில் சமுதாயத்திலும் சிறந்து விளங்க நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையின்படி அநேகருக்கு நன்மை செய்ய கிருபை செய்யும். நற்கிரியைகளை செய்வதற்கு இந்த அதிகாரங்கள் பயன்படுத்தப்படுவதாக சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதிலும் பெரிதானவைகளை காணச் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர் எந்த காரியத்தை தொட்டாலும் அது ஜெயமாய் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நல்ல.